வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நம்ம கருப்பு நிறத்துல இருக்க உணவை மட்டும்தான் சாப்பிட போறோம். நீங்க கோயம்புத்தூர்ல பட்டாணி சுண்டல் சாப்பிட்ருக்கீங்களா? அட நம்ம நாகர்கோயில்ல சால மீன், ஞாயிற்றுக்கிழமை அம்மா கையால நாட்டுக்கோழி குழம்பு என்று தேடி தேடி சோறு நிதம் தின்று தன்னுடைய வலையொலி பக்கத்தை காண்போரையும் என் பேரை சொல்லுங்க, உங்களுக்கு 25% உங்களுக்கு தள்ளுபடி தருவாங்க என்று அவர்களையும் தின்ன தூண்டி, அம்மா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, ஒரு 10 ரூபாய் இருந்தா கொடுத்துட்டு போ தாயி என்று கேட்போரை உதாசீனப்படுத்தி அனுப்பி, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் வாக்கினையும் மறந்து திரியும் வேடிக்கை மனிதர்கள் ஒருபுறம், மாமன் வீட்டு கதை, அத்தை வீட்டு கதை, சித்தி வீட்டு கதை என்று புரணி கதைகளையெல்லாம் பேசி திரிந்து இன்று இந்த சமுதாயத்திலே நடக்கும் எல்லாமும் அவர்களுக்கு வெறும் கதைதான். கரூர் சம்பவம், கோவை சம்பவம், திருநெல்வேலி சம்பவம் என அனைத்தையுமே வெறும் சம்பவங்களாக சின்னஞ்சிறு கதைகளாக மட்டுமே பேசி திரியும் வேடிக்கை மனிதர்கள் மறுபுறம். அது எப்படி என் அக்கா வைக்கிற குழம்பு மட்டும் வீடே மணக்குது என்று மனம் வாடி துன்பமிகு உழன்று போடு ஒருகை உப்பு அள்ளி என்று பிறர் வாட பல செயல்களையும் செய்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய பிடிமானத்தை எல்லாம் தேடி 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 நரை கூடி கிழப்பருவமும் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின்மாயும் வேடிக்கை மனிதர்கள் ஒருபுறம்.